ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் தொடர்ந்து எனக்கு ஒரு சில கேள்விகள்லாம் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து பதில் கொடுக்குற விதமாக வந்து இந்த வீடியோ பதிவு கொடுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதோட இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் கொடுத்துருக்கேன். அதோட நம்ம வீடியோவுக்கு எப்பவும் போல் ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க ஆல் என்ற பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். எல்லாரும் எனக்கு ரொம்ப மனசார வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஏன்னா என்னுடைய இந்த பிறந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வாழ்த்து மழையிலே என்னை நினைய வச்சிட்டீங்க. எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. வாட்ஸ்அப்லேயும் கேட்டாங்க, கமெண்ட்லேயும் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, நீங்கள் போட்டுட்ருக்கிற இந்த மாலை வந்து ருத்ராட்ச மாலையா இல்லை கருங்காலி மாலையான்னு கேட்டாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சிஸ்டர், இது வந்து வெறும் நார்மல் மணி தான். ஆனால் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடத்துலேருந்து வந்தது. அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியே ஆகணும் இல்லையா? டாலரில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய முகம் வந்து பதிச்சிருக்கும். அதனால ரொம்பவே ஸ்பெஷல். அது வந்து எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, சாய்நாத ஸ்தவன மஞ்சள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, கோபுரம் டிவியில் இருக்கிற பிரசாத் கணேஷ் சார் தான் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்து வாங்கி தான் நான் உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நேரடியாகவும் நீங்கள் அவர்கிட்ட வாங்கிக்கலாம். ஒரு சிலர் வந்து வேல்மாறலோட சேர்த்து கேட்டதுனால அவர்கிட்ட இருந்து வாங்கி நான் உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கேன்ல. அப்புறம் ஒரு நாள் வந்து 100 புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லி ஐயா கிட்ட கேட்டிருந்தேன். பார்சல் வந்து அனுப்பிச்சிருந்தார். அதை வந்து ஆர்வமாக ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ ஒரு குட்டி கவர் ஒன்று இருந்துச்சு. எடுத்து பார்த்தா இந்த மணி இருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக வேற இருந்தது. சாய்பாபா முகம் பதிச்சு இந்த மணி கொடுத்துருக்காரு ஐயா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஃபோன் பண்ணி பேசினப்போ அவர் என்ன சொன்னார்னா, இது ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்த மணியா, அவர் வந்து எல்லாருக்குமே கொடுப்பாரா, இந்த மணி வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுமா எனக்கு அப்படின்னு சொல்லி ஆசையாக கொடுத்தாரு. ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா பாபாவே வந்து பிரசாத் சார் மூலயமா வந்து எனக்காக கொடுத்த ஒரு கிஃப்டாக நினைக்கிறேன். ஸோ அப்படி வந்ததான் இந்த மணி, தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சின்ன கேள்விக்கான பதில் முடிஞ்சிருச்சு. இப்போ பெரிய கேள்விக்கான பதில் போயிடலாம். நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கான பதில் தான் இது. என் கணவருடைய பெயர் வந்து சரவணன், என் பெயர் வந்து மாரியம்மாள். எனக்கு 2 பசங்க இருக்காங்க. பெரிய பையனுடைய பெயர் வந்து லக்ஷ்மண், சின்ன பையனுடைய பெயர் வந்து விஸ்வா. பெரியவன் வந்து இப்போ 10th போக போகிறாரு, சின்னவன் வந்து 4th போக போகிறாரு. இதுதான் எங்களுடைய அழகான குடும்பம். என் கணவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து வெல்டிங் அடிக்கிற வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நிறைய தடவை. அந்த வேலை ரொம்ப ரிஸ்க்கான வேலை. அந்த வேலை யாரெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களாம் அவர் வந்து பெரிய கையெடுத்து கும்பிடணும். அதுக்காக மீதி வேலையெல்லாம் வந்து கஷ்டம் இல்லையான்னு சொல்லிடாதீங்க.
அதில் நம்ம வந்து அனுபவபூர்வமாக உணர்றோன்றதுனால அது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு வேலை. அது அதை வந்து முடிஞ்ச வரையும் எங்கள் கணவருக்கு சீக்கிரமாக அதில் வந்து விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். வேலையை ரொம்ப அழகாக நேர்த்தியாக செய்கிறதுனால அவருக்குன்னு ஒரு பேர் வந்து எப்போவுமே இருக்கும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காருன்றதுனால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வந்து அந்த வேலையிலேருந்து அவருக்கு நான் ரிலீஃப் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அப்படி சொல்லி ஆரம்பித்து தான் வந்து இந்த யூடியூப் சேனல் என் சாயை பற்றி பேச ஆரம்பித்தேன். வச்சு அப்புறம் விளாக்ஸ், காமெடி அது இதுன்னு போய் கடைசியாக வந்து பாபா உனக்கு இது உனக்கான வழி இதுதான், இதை நோக்கி தான் நீ போகணும் அப்படின்ற மாதிரி அழகான ஒரு பாதையை வந்து எனக்கு வகுத்து கொடுத்துருக்காரு. ஸோ இதன் வழியில் தான் நான் போக போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கூட்டு பிரார்த்தனை அப்படின்றதுமே எனக்கு திடீர்னு ஆரம்பித்த ஒரு விஷயந்தான். எனக்கு கொஞ்சமாக பிளானே கிடையாது. கூட்டு பிரார்த்தனையெல்லாம் நம்ம வந்து செய்யணும், அந்த மாதிரிலாம் நம்ம கொண்டு போகணும் நம்ம சேனலை அப்படின்னு ஒரு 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 பர்சன்டேஜ் கூட நான் கனவுல கூட நினச்சதில்லை. திடீர்னு வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு வழியை பாபாவும் முருகரும் தான் காமிச்சாங்க. அதன் வழியில தான் நான் போய்கிட்டு இருக்கேன். இதில் வந்து சரி தவறு, இதை பண்ணலாமா வேணாமா, நான் ஒழுங்காக பண்ணுறேனா இல்லையா, இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல. பாபா சொல்கிறாரு, முருகர் சொல்கிறாரு, அவங்களுடைய கட்டளையாக நினச்சி தான் நான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்போவுமே கொடுங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று கேட்டுருக்கீங்க, அதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். என்னென்னா, கூட்டு பிரார்த்தனைக்கு பணம் கட்டணுமா அப்படின்னு தொடர்ந்து எனக்கு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் வந்துகிட்டே இருந்துச்சு. அதை தான் அந்த கேள்விக்கான பதில் நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லியே ஆகணும்னு நினைக்கிறேன். கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு பைசா கூட நீங்கள் கட்டணும்னு அவசியம் இல்லை. அதை நான் எதிர்பார்க்கவும் இல்லைங்க. அதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த வழி வந்து எனக்கு பாபா காட்டியதுன்றதுனால நான் அதை ஆத்மார்த்தமாக தான் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால் கூட்டு பிரார்த்தனைக்கு பணம் கட்டணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே என்கிட்ட கேட்காதீங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் மட்டும் என்னென்னா, நான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்களெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கும்போது தயவு செஞ்சு ஒரு லைக் போட்டுட்டு உங்களுக்கு என்ன மனசுக்கு படுதோ அந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பொறுத்து உங்களுடைய நல்ல கமெண்ட்ஸுகளை கொடுங்க. இது மட்டும்தான் நான் உங்ககிட்ட இருந்து கேட்குறேன். கூட்டு பிரார்த்தனைக்கு பணம்லாம் நான் எதையுமே கேட்கல. உங்கள் கூட்டு பிரார்த்தனையின் பலனாக நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. நமக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படியும் வந்து உங்களுக்கு எனக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் சென்னையில் தான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு வாய் நிறைய சர்க்கரையை போட்டுட்டு போங்க. இதை ஒன்று பண்ணிங்கனாவே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. என்னால் முடிஞ்சது நான் வேண்டிக்கணும்னு நினைக்கிறேன். அது எனக்கு மன திருப்தியையும் கொடுக்குது. ஏன்னா உங்கள் எல்லாருடைய அன்பும் வாழ்த்தும் என்னை இன்னும் மென்மேலும் உயர்த்தணும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து என்னால் ஆன முடிஞ்ச உதவி வந்து நான் செய்யணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். எப்படி இந்த சேனலை வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படின்ற உங்களுடைய ஆலோசனைகள் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். அதை நான் கண்டிப்பாக ஏற்றுப்பேன். அதனால் வந்து நம்ம சேனலை இப்படி தான் நம்ம கொண்டு போக போகிறோம். இது என்னுடைய சேனல்ன்றதை விட நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல், இது உங்களுடைய சேனல் அப்படின்றதே நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். பேசிகிட்டே இருந்தப்போ ஒரு கொரியர் ஒன்று வந்துச்சு. இப்போ தான் போய் ரிசீவ் பண்ணிட்டு வரேன். எங்கேருந்து வந்திருக்கு இந்த கொரியர் அப்படின்னா, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற சாய் பிரார்த்தனை சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிற ஐயா கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. நான் வந்து உதி கேட்டிருந்தேன். ஆனால் உதி வந்து இப்போது காலபாபாவுடைய உதி வந்து காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாய் பாபா கிட்ட இருந்து வந்து உதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. அதனால் வந்து ஐயா கிட்ட தொடர்பு கொண்டு நான் வந்து கேட்டிருந்தேன். அவங்க கிட்டத்தட்ட ஒரு 3 நாளுக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க. இன்றைக்கி கரெக்டாக வந்து இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள் போதும் வந்து உதியோடு சேர்த்து பாபாவும் வந்திருக்கார் வீட்டுக்கு. ஆமாங்க, காமிக்கிறேன் பாருங்கள் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு காமிக்கிறேன். உதி வந்திருக்கு, கொஞ்சம் தான் வந்திருக்கு. அதே சமயம் நான் சொல்லியிருக்கேன் உதின்றது ஒரு மா மருந்து. அது நம்ம எங்கே போனாலும் கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னாலும் நம்ம வீட்லேயே எப்படி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். விபூதியால் நம்ம வந்து பாபாவுக்கு 108 அர்ச்சனைகள் சொல்லலாம். இல்லைன்னா ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா? ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து ஒரு 108 முறை சொல்லி பாபாவுக்கு விபூதியால் அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா உதியாக மாறும். அவ்வளோதான், நம்ம அழகாக எடுத்து அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் எனக்கு வந்து உதியும் கொடுக்கணும் அப்படின்னு தோணுது, அதனால் வந்து வாங்கி வச்சிருந்து கொடுக்குறேன். இப்போ இது ஒரு சிலர் வந்து யோசிப்பீங்க, என்னென்னா எனக்கு வந்து உதி வரலையே, விபூதியெல்லாம் வந்துச்சு அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னாங்க அப்போ வந்து உதி இல்லைங்க உண்மையாக. ஒரு சிலர்லாம் புக்கு வாங்கும்போது வந்து உதி இல்லாமல் கொடுத்துருப்பேன். அதுக்கு காரணம் வந்து காலபாபா கோயிலில் கேட்கும்போது ஜலிச்சு கொடுக்கறதுக்கு நாள் ஆகும் அப்படின்ட்டாங்க. சரி, வெறுமனே புத்தகம் கொடுக்க எனக்கு கஷ்டமாக இருந்ததுன்றதுனால நம்ம வேல்மாறல் படிக்கும்போது வந்து வேலுக்கு விபூதியால் அர்ச்சனை செய்தேன். அந்த விபூதியை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? உதி வந்திருக்கு கொஞ்சமாக. அதோட ரெண்டு குட்டி குட்டியாக ரெண்டு பாபாவுடைய புகைப்படம் வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக துவாரகமாய் பாபா வந்திருக்காருல்ல. இங்கே அப்படியே அழகாக ஒட்டிட்டா சூப்பராக இருக்கும் இல்லைங்க. நம்ம இன்னைக்கு என் பர்த்டே அன்னைக்கு பாபாவோட சேர்ந்து உதியும் வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது பாபாவோடைய கிஃப்டாக வந்து நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப அழகாக அம்சமாக இருக்கார். வாய்ப்பு இருக்க அன்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாய் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமாக அழகான முறையில் வந்து கூட்டு பிரார்த்தனை நடத்திக்கிட்டு இருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போது நான் கூட்டு பிரார்த்தனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போதே எவ்வளோ அழகாக அதோட ரிலேட்டடாக பார்த்தீங்க நமக்கு வந்து பாபா கிட்டேருந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இந்த புகைப்படம்லாம் வந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளுடைய சேனலில் நடத்தக்கூடிய கூட்டு பிரார்த்தனையும் இன்னும் மென்மேலும் வளர்ந்து வரணும் அப்படின்னு பாபா கிட்டேயும் நான் வேண்டிக்கிறேங்க. ரொம்ப அற்புதமான அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படம்னு சொல்லுவாங்கள்ல, பிளாக் அண்ட் ஒயிட் படம் நல்லா இருக்குங்க, அழகாக வந்திருக்கு. சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரி பெரிய புத்தகமாகவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்ப அற்புதமாக அழகாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காரு. ஐயாவுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்கிறேன். அதே சமயம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு புகைப்படங்கள்லாம் வேணும் அப்படின்னீங்கன்னா நம்பர் நான் கீழே கொடுக்குறேன் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிறு தொகையை கட்டுற மாதிரி இருக்கும். அதை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீடு தேடி இந்த பெரிய புகைப்படங்கள் எல்லாமே ஸ்தவன மஞ்சரியோடு சேர்த்து வரும். அதான் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு சொல்லிடுங்க, சரிங்களா? ஓரளவுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சென்ற வைகாசி விசாகத்தன்று நடந்த, அதுவும் முருகப்பெருமான் நடத்திய அதிசயங்களை தான் வந்து நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ரொம்ப அற்புதமான அந்த திருநாளில் எல்லாரும் வந்து விரதம் இருந்து ரொம்ப அழகாக வந்து பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு சிலர் கோவிலுக்கு போய் பால் குடம் எடுத்திருப்பீங்க, ஒரு சிலர் வந்து காவடி எடுத்திருப்பீங்க. ஏன்னா அன்றைக்கி எடுக்கிறது ரொம்ப சிறப்பானது இல்லை. ஆனால் நிறைய பேர் பால் குடம் எடுத்திருப்பீங்க, காவடி எடுத்திருப்பீங்க. அதை தாண்டி நம்ம வீட்டில் வந்து இப்போ வேல்மாறல் பூஜை ரொம்ப பிரதானமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லதுங்க, எல்லாரும் தொடர்ந்து பண்ணுங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் முருகப்பெருமான் நம்மளை இப்போ வேல்மாறல்னு ஒன்று படிக்க சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு பெரிய பேரலை போல இந்த கொரோனான்னு ஒன்று வந்து நம்மளை எல்லாரும் தாக்கி எல்லாருடைய வாழ்க்கையுமே அடிமட்டத்துக்கு கொண்டு போச்சோ, அந்த மாதிரி ஏதோ ஒன்று வரலாம், அது வராமல் இருக்கணுன்றதுக்காக கூட இந்த வேல்மாறல்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை நமக்கு முருகப்பெருமான் கையில் கொடுத்துருக்காருன்றதுனால எல்லார் வீட்லேயுமே ஒலிக்க விடுங்க வேல்மாறலை. படிக்கிறீங்களோ இல்லையோ, காலை மாலை ரெண்டு வேளையுமே நீங்கள் வந்து வேல்மாறலை தினம் கேளுங்க. நீங்கள் ஒரு மாதிரி சோர்வாக இருக்கீங்க, காலையில் எழுந்திரிச்சு உங்களுக்கு வேலை கூட வேலை செய்ய முடியல, என்னமோ தெரியல, மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் வேல்மாறலை போட்டு விட்டுட்டு நீங்கள் அதை கொஞ்ச நேரம் கேட்டிங்கன்னா எங்கேருந்து தான் அந்த புத்துணர்ச்சி வருமோ தெரியாது. அவ்வளோ அழகாக வந்து நீங்கள் சுறுசுறுப்பாக வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த விஷயத்த நான் கண் கூட உணர்ந்திருக்கிறேன், அதனால தான் நான் சொல்கிறேன். ஒரு மாதிரி சோர்வாக இருக்குது அப்படின்னா கொஞ்ச நேரம் வேல்மாறல் போட்டு ஓட விட்டோன்னா அந்த வார்த்தையோட சக்தியானது நமக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரியே இருக்கும். சுறுசுறுப்பாக வந்து அந்த கடகடகடன்னு அந்த வேலையெல்லாம் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதை மாதிரி கேட்டுக்கிட்டே நீங்கள் அழகாக வந்து வேலையெல்லாம் முடிச்சிடலாம். அந்த நம்ம கேட்ட புண்ணியமும் நமக்கு வந்து சேரும். அதை கேட்டுக்கிட்டே வந்து நம்ம வேலைகளை முடிச்சு நம்ம உடம்பும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது போல தான் வந்து வேல்மாறல் பல அதிசயங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு வைகாசி விசாகத்தன்று நடந்த அதிசயங்களை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன், எப்படி வந்து வைகாசி விசாகத்தை வந்து நம்ம வீட்டில் பூஜை முறைகளை ரொம்ப எளிமையான முறையில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லியிருந்தேன்னா, தினை மாவு கொண்டு நீங்கள் பிரசாதம் வைங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இதற்காக தினை வாங்கி வறுத்து ஜலிச்சு அந்த பவுடர் எடுத்து பிரசாதம் வச்சுருக்கீங்க. அப்புறம் வந்து அதுக்கு அதில் அந்த திணை மாவில் மாவிளக்கு போட்டிருக்கீங்க. எல்லாரும் என்கிட்ட சொன்னீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலர்லாம் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் கூட எனக்கு வந்து அனுப்பிச்சிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் சொன்ன வார்த்தை, நீங்கள் சொல்லி தான் இந்த பூஜை பண்ணோம், நீங்கள் சொல்லி தான் திணை மாவு வச்சேன் நீங்கள், இதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப பாக்கியமாக இருக்குது. நம்ம சொல்லி ஒரு வீட்டில் ஒரு பூஜை பண்ணியிருக்காங்க, அது இந்த முறையில் நம்ம சொன்ன மாதிரியே அவங்க பண்ணியிருக்காங்கன்னும் போது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே போல தான் ஒரு சிலர் வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, திணை மாவு கொண்டு விளக்கு போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, பூர்ணிமான்றவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா விளக்கு 2 விளக்கு போட்டிருக்காங்க.
2 விளக்கு தினை மாவு கொண்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுருக்காங்க. அதில் ஒரு தீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேல் போல் நல்ல ரவுண்டாக அந்த தீபம் வந்து வந்துருந்துச்சு. அந்த கூர் முனையோடு அழகாக அப்படி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு தீபத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து அப்படியே படம் எடுக்கிறது போல் இருந்தது. அவங்க சிஸ்டர் வந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு, சிஸ்டர் இதை பார்த்து சொல்லுங்களேன், கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னாங்க. அப்புறமா நான் சொன்னேன், ஒரு விளக்குல வந்து ஏதோ கூர்மையாக இருக்குது, அதாவது வேல் இருக்கும்ல, இப்படி இப்படி வந்து இருக்கும் இல்லையா வேல், அது போல் வந்து தீபச்சுடரில் இருந்தது. இன்னொரு ஒரு விளக்குல வந்து பாம்பு வந்து படம் இப்படி எடுத்த மாதிரி இருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் அருளாசி கொடுத்துருக்காரு. பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு குழந்தைக்காக வேண்டிட்டு ஒரு சிலர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சாங்க. பூஜையெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா கோவிலுக்கு போயிருந்தா கூட அந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்காது. அவங்கவுங்க வீட்டில் பண்ண பூஜையெல்லாம் வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதோட இன்னொரு சிஸ்டருக்கு வந்து ஊதுவத்தியில் வந்து ஏற்றி வச்சிருக்காங்க போல். அந்த ஊதுவத்தி சாமி படத்தில் பட்டு அந்த கீழே முனை அந்த சாமி படத்தோட ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வேல் மாதிரி, அப்படியே வேல் மாதிரி இருந்தது. இதில் என்ன ஒரு விஷயம் நான் சொல்ல வரேன்னா, இப்போ ஊதுவத்தி பட்டிருக்கலாம், வேல் போல வந்திருக்கலாம், நம்ம அதை பார்க்காம கூட விட்டுட்டு இருக்கலாம்ல, சாதாரணமாக விட்டுட்டு இருக்கலாம். ஆனால் அது நம்ம கண்ணுக்கு படுது பாருங்க, அங்கே தான் விஷயமே இருக்குது. இதை நம்ம சாதாரணமாக நடந்ததுன்னு விட்டுட்டு போக முடியல. அது நம்ம கண்ணுக்கு படவே தான் நான் இங்கே உனக்கு காட்சி கொடுத்துருக்கேன் பாரு அப்படின்றத முருகர் நமக்கு உணர்த்துற மாதிரி இருக்குல்ல. அந்த வேல் படம் வந்தது. இன்னொரு ஒரு படம் தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். என்னன்னா, ஃபஸ்ட்டு சாரியை கேட்டுக்கிறேன். என்னன்னா, ஒரு அம்மா ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த அம்மா வந்து ஊதுவத்தி ஏற்றிருக்காங்க. அந்த ஊதுவத்தியில் இப்படி வளைஞ்சி வந்து இப்படி இருந்ததுங்க. அந்த வளைஞ்சி இப்படி வரும்ல, வளைஞ்சி வந்ததே திரும்ப இப்படி முடிச்சு போட்ட மாதிரி வந்து அதில் அப்படியே வேலோட வேல் அமைப்பு இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் நான் மிஸ் பண்ணிட்டேன், ரொம்ப மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நான் தாம்மா உனக்கு அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சேன் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட்டை நான் பின் கூட பண்ணி வைக்கிறேன். மிஸ் பண்ணிட்டேன், அந்த ஃபோட்டோ வந்து எப்படியும் மிஸ் ஆகிடுச்சு, எத்தனை மிஸ் பண்ணிட்டேன், சாரி. அதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நிறைய அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. சும்மா ஒரு சிலது தான் நம்ம கண்ணுக்கு பட்டிருக்கு. அதை அப்படியே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை விட இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லணும். அது என்னன்னா, வேல்மாறல் நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் கை தேடி வந்து எப்படினாவது பஞ்சாமிர்தம் வரும் அப்படின்னு சொன்னேன். நிறைய சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. நான் பாபா கோயிலுக்கு போனேன், பஞ்சாமிர்தம் கிடச்சிது. எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன், பஞ்சாமிர்தம் கிடச்சிது. அதுக்கப்புறம் எனக்கு திடீர்னு வந்து கோவிலேருந்து பிரசாதம் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வேறு இன்னொருத்தருக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பஞ்சாமிர்தம் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? திருச்சியை சேர்ந்த ராஜகுமாரி அம்மாவுக்கு தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, அவங்க வந்து இந்த வீடியோ பதிவெல்லாம் பார்த்துட்டு என்ன நினச்சிருக்காங்களா, நமக்கெல்லாம் மட்டும் எங்கேருந்து இந்த பஞ்சாமிர்தம் வரப்போகுது அப்படின்னு மனசுக்குள்ள அந்த ஏக்கம், அந்த ஏக்கத்தோட முருகர்கிட்ட சொல்லிட்டு, நமக்கெல்லாம் யார் பஞ்சாமிர்தம் கொண்டு வந்து தர போறாங்க, நம்ம வீடு தேடி நம்ம வீட்டுக்கு வந்து பஞ்சாமிர்தம் எப்படி வரும், கவுளி அடிக்குது பாருங்க, எப்படி வரும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. நினைக்கிற மாத்திரத்தில் எதர்ச்சியாக ஃபோனை எடுக்கிறாங்க. அன்னைக்கு கோபுரம் டிவியில் ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தாங்க.
பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம். முருகப்பெருமான நம் இல்லத்திற்கே அழைத்து வரும் அற்புத ஒரு பாடல். உனக்கு எதற்கு பஞ்சாமிர்தம்? பஞ்சாமிர்தத்தை விட இரு மடங்குக்கும் பல மடங்கு அற்புத இனிப்போட இந்த பாடலோடு நான் உன் இல்லத்திற்கே வரேன்னு அற்புதமான இந்த வீடியோ பதிவு டக்குன்னு அவங்களுடைய கண்ணில் பட்டிருக்கு. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இல்லைங்க. நம்ம ஆசையோட ஒரு விஷயத்தை கேட்கும்போது முருகப்பெருமான் கண்டிப்பாக நமக்கு அருள்வாருங்க.
பார்த்தீங்களா எப்படியெல்லாம் முருகர் வந்து நீங்கள் நினச்சதை நினச்ச மாத்திரத்துலேயே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காருல்ல. ஒரு ஒரு விஷயமும் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு கையில் ஒரு பொருளாக வந்தாதான் வந்து சந்தோஷமா அப்படின்னா கிடையாது. அது எல்லாரும் மனசார வந்து முருகப்பெருமானை புரிஞ்சுக்குங்க. நம்ம கடவுளை வந்து உணர்ந்துட்டாலே போதும். எனக்கு நான் கேட்டேன் கிடைக்கல, கேட்டேன் கிடைக்கல, இந்த வழியாக அப்படி வரல, இந்த வழி அப்படி வரல, அப்படியெல்லாம் இல்லை. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் வந்து நமக்கு உணர்த்துவாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல கடவுளை புரிஞ்சுக்கணும். இல்லை ஒரு விஷயத்த நம்ம கேட்குறோம், அவர் கொடுக்கலன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அதனால் கொடுக்கலன்ற ஒரு மனப்பக்குவத்தை நமக்குள்ளே நம்ம வர வச்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம முழு பக்தியாக சரணாகதியாக வந்து நம்ம கடவுள்கிட்ட அடைய முடியும் அப்படின்றத வந்து எல்லாருக்கிட்டையும் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். இந்த கடவுளை வணங்குறீங்கன்றதை விட கடவுளை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால் நம்மளுடைய பக்தி அடுத்த நிலைக்கு வந்து உயரும்ன்றதை வந்து நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலுக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.